ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, பால் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் நூறு கிராம் சேமியா, நூறு கிராம் ஜவ்வரிசி, சர்க்கரை நூறு கிராமு, முந்திரி, ஏலக்காய் வந்து நம்ம சர்க்கரை வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கினாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசியும் சேமியாவையும் என்ன பண்ணுறோம், ஒரு ஃப்ரை பண்ணி சின்னதாக எடுத்துக்கலாம். இது மாதிரி செய்யும்போது ஏன் செய்கிறோன்னா சீக்கிரம் வெந்துடும் அது மான்றதுனால நம்ம வந்து லைட்டாக வறுத்து எடுத்தாச்சு. இது வந்து நூறு கிராம் சேமியா, நூறு கிராம் ஜவ்வரிசிக்கு நானூறு கிராம் தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா அதில் கொட்டி நம்ம மிதமான தீயிலே இருக்கட்டும். அப்போ தான் வந்து எந்த பொருளையும் நம்ம கலக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை சிம்மில் தான் வச்சு கலக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மசாலா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அது மாதிரி தான் இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மிதமான தீயில வச்சு கொட்டி கிளறினே இருக்கணும். ரொம்பவும் வந்து நம்ம வேகமாக வச்சோன்னா கட்டிப்பட்டுடும். அதனால் வந்து திட்டமான தீயிலே வச்சு நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பால் பாயாசம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விருந்துக்கெலாம் செய்கிறோன்றம்போது இந்த செய்யும்போது இந்த பாயாசம் வந்து நமக்கு ஒரு ஃபினிஷிங் டச்சு கொடுக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு செரிமான பிரச்சனை எல்லாம் உள்ளவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த பால் பாயாசம் வந்து கிளியர் பண்ணுது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை நூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. பக்குவமான ஸ்டேஜ் பார்த்து நம்ம வந்து சர்க்கரை வந்து போட்டு கிளறணும். இது பார்த்திங்கன்னா இந்த பால் கொடுக்கும் தாய்மார்கள்லாம் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களாம் வந்து இதை எடுக்கும்போது அவங்களுக்கும் இந்த செரிமான பிரச்சனைலாம் கிளியர் ஆகும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூறு கிராம் பால் எடுத்துக்கினாச்சு. பாலை ஊற்றி நல்லா தொழ தொழன்னு தொழவிட்டே இருந்தோம்னா நல்லா கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவும் கட்டிப்பட்டுடக்கூடாது. கட்டிப்பட்டுடுச்சுன்னா நம்ம வந்து குடிக்க முடியாது. ரொம்ப கட்டியாச்சுன்னா கையால் தான் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது டேஸ்ட் வராது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால் ரொம்பவும் கட்டிப்பட விடக்கூடாது. சிம்மிலே வச்சு நம்ம தொழவிட்டாச்சு. அடுத்தது முந்திரி நம்ம வந்து தேவைப்பட்ட உலர் திராட்சையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வறுத்து, எண்ணெயில் வேணும்னாலும் வறுக்கலாம், இல்லைன்னா நம்ம நெய்யில் வறுத்து ஊற்றிங்கனாச்சு. ஆப்ஷனல் தான் இது. Okay, bye friends.